தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் தோழர்.
ம்.
இன்னைக்கான அரசியல் களத்தில் நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, சமூக வலைத்தளங்களில் ஒரு ஃப்ரேமிங் பாலிடிக்ஸ் வந்து ஓடிக்கிருக்கு.
ஆமா. தொடர்ந்து வந்து தமிழ்நாட்ட பொறுத்தவரைக்கும் பார்த்தோம்னா, பட்டியல் சமுதாயத்த மட்டும் திட்டமிட்டு ஒரு ஃப்ரேமிங் பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆமாம், பண்ணிக்கிட்டே இருக்காங்களா?
ம்.
ஸோ இன்னைக்கு அது வெட்ட வெளிச்சமாக ஆகியுள்ளது. அதாவது ஜெகன்மூர்த்தி அவர்கள் இருக்கார் இல்லையா, அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு.
ஆமா.
அவர் வந்து ஒரு ஆள் கடத்தலில் ஈடுபட்டார், அவர் கட்ட பஞ்சாயத்து செஞ்சார் அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்களில் பெரியாரியம் பேசுகின்ற ஒரு கட்சி என்ன பண்ணாங்கன்னா உட்காந்து பக்கம் பக்கமாக எழுதியிருக்கிறாங்க.
ம். ம். ஆமா.
ஆனால் ஜெகன்மூர்த்தி அவர்கள் தவறு செஞ்சாரா செய்யலையா என்பதனையும் தாண்டி அவங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கின்றது அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய அஜெண்டாவோட வேலை பார்த்து இருக்காங்க.
ம்.
அந்த அஜெண்டா என்ன அப்படின்றதான் இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம், டீகோடிங் பண்ண போகிறோம்.
சரி.
சரிங்களா? நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், அதாவது நீங்களும் பார்த்துருப்பீங்க, செய்தி பார்த்துருப்பீங்க.
ம்.
ஜெகன்மூர்த்தி அவர்கள் ஒரு ஆள்கடத்தல ஈடுபட்டார், அவருடைய கட்சியை சார்ந்தவர்கள் ஆள்கடத்தல ஈடுபட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி சமூக வலைத்தளங்களில் பயங்கரமாக வைரலாக வந்து போய்க்கிருக்கு.
ம். சரி.
சரிங்களா? ஸோ ஜெகன்மூர்த்தி அவர்கள் தவறு செய்தாரா செய்யவில்லையா என்பதனையும் தாண்டி ஜெகன்மூர்த்தி சார்ந்த சமுதாயம் இருக்கு இல்லையா, பட்டியல் சமுதாயம், அந்த பட்டியல் சமுதாயம் மேல இழிவுகளை கற்பிப்பதற்காகவே திட்டமிட்டு ஒரு செயல் திட்டங்கள் வகுத்துக்கு இருக்கிறாங்க சமூக வலைத்தளங்கள்ல.
ஆமா. அது இப்ப மட்டும் இல்ல. வேங்கைவயல்ல தொடங்கி இன்ன வரைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு.
ஆமா, ஸோ வந்து ஜெகன்மூர்த்தி அவர்கள் தவறு செஞ்சாரா செய்யலையான்ற பத்தி நம்ம பேச போறது கிடையாது.
ஆமா.
அவருக்கு பின்னாடி என்ன விதமான ஒரு கருத்து உருவாக்கங்கள் உருவாக்கப்படுகின்றது அதை தான் நம்ம பேச போறோம்.
திட்டமிட்டு உருவாக்கப்படுகிறது.
ஆ பேச போறோம். ஸோ ஆதாரங்கள்லாம் பேசல. இப்போ ஆதாரத்தின் அடிப்படையில் ஒரு ஸ்கிரீன் ரெக்கார்டர் காட்டுறேன், நீங்களே பாருங்க. இந்த ஸ்கிரீன் ரெக்கார்டர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அபிஷியல் ஐடி விங்கை சார்ந்த ஒரு நண்பருடைய ஒரு ஐடி. சரிங்களா? ஸோ அந்த ஐடியில் அவங்க என்ன பதிவு போட்டிருக்காங்க பாருங்க. ஓர் உதவி, புல்லட் பாண்டி, ஸ்னேக் பாபு, வட்டச் செயலாளர் வண்டுமுருகன் போன்று ரைமிங்கா சில பெயர்களை பரிந்துரை செய்யுங்கள் நண்பர்களே அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு வந்து போடுறாங்க.
ம்.
இதை நம்ம எளிதாக வந்து கடந்து போய்விட முடியாது. இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னா, அங்கதான் அந்த கருத்து உருவாக்கங்கள் வந்து இருக்குது, ஃப்ரேமிங் பாலிடிக்ஸ் வந்து இருக்குது.
ம்.
ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லாருமே இந்த மாதிரி தான் பட்ட பேரை வச்சுட்டு திரிவாங்க, இந்த மாதிரி தான் ரவுடிகளா இருப்பாங்க, இந்த மாதிரி தான் கட்ட பஞ்சாயத்து செய்வாங்க அப்படின்ற மாதிரி திட்டமிட்டு நிறுவுவதற்காகவே ஒரு ஒரு இறைய வந்து போடுறாங்க, ஒரு தூண்டில போடுறாங்க. அது அந்த அந்த பதிவினுடைய பின்னோட்டங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, இந்த ஜெகன்மூர்த்தி அவருடைய விவகாரத்தை மையப்படுத்தி அந்த ஜெகன்மூர்த்தி சார்ந்த அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ரவுடிகளாக தான் இருப்பாங்க, கட்ட பஞ்சாயத்து செய்வாங்க அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக எழுதுக்கிறாங்க. அப்ப என்ன பண்ணாங்கன்னா, இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற சாதி இந்துக்களுக்கு இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு இறைய கொடுக்குறாங்க, ப்ரொவோக் பண்றாங்க. நீ சாதி ரீதியா அந்த சமுதாயத்தை பேசுங்கன்ற மாதிரி ப்ரொவோக் பண்றாங்க.
அதாவது ஒரு விஷயம் முழுக்க முழுக்க என்னன்னா, பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இப்படித்தான் இருப்பான், இப்படித்தான் இருப்பான், அவன் கோட் சூட்டு போட்டிருப்பான், அவன் கம் கம்பீரமா இருப்பான் அப்படி சொல்லிடக்கூடாது.
ம் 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 ஆ ம் ம்
அவன் கட்ட பஞ்சாயத்து பண்றவனா இருக்கணும், அவன் வந்து ரவுடியா இருக்கணும். பண்மையில் அண்ணன் பேரணி, அண்ணன் திருமா நடத்திய பேரணியில் முழுக்க முழுக்க பட்டியல் சமுதாயத்தில் பெரும்பான்மை கலந்து கொண்டாலும் கூட கோட் சூட்டு போட்டு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணார் அம்பேத்கர் ஐடியலிஸ்ட் அப்படின்றத.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் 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 ம்
அப்ப அந்த ஐடியலை வந்து இன்னொரு தலித் லீடர்ஸை வச்சு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு அட்டாக் பண்றாங்க.
ம் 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 ம்
இது வந்து ஒரு ஃப்ரேமிங் பாலிடிக்ஸ். ஒரு வந்து பாசிட்டிவா ஒரு தலைவர் கொண்டு போறதை வந்து இன்னொருத்தனை வச்சு இல்ல இல்ல இந்த சாதிக்காரன் இப்படிதான், இதுதான் ஃப்ரேமிங் பாலிடிக்ஸ்.
ம் ம் இந்த ஆ அதே தான், இந்த சாய அதே தான். ம் ம்
இந்த ஃப்ரேமிங் பாலிடிக்ஸை வந்து பக்காவா பிளான் ஆம்ஸ்ட்ராங்ல இருந்து பண்றாங்க.
ம்
ஆம்ஸ்ட்ராங் இருந்தபோது என்ன சொன்னாங்க, கட்ட பஞ்சாயத்துக்காரன் இதே ஐடிங்க தான் எழுதுனாங்க.
ம் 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 ம்
அப்புறம் என்ன பண்ணாங்க, இவங்க வந்து ரவுடிஸ் அப்படின்னு எழுதுனாங்க.
ம் ம் ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்த ஜெகன்மூர்த்தி அவர்கள் தவறு செஞ்சாரா செய்யலையா அப்படின்றது வந்து நீதிமன்றம் முடிவு பண்ணிக்கிறோம், விசாரணைகள் வந்து முடிவு பண்ணிக்கிறோம்.
ஆம்,
ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் பாருங்க, தமிழ்நாட்டில் ஒரு எம்எல்ஏவாக இருக்கிறார் அவர், ஜெ சட்டமன்ற உறுப்பினர்.
சட்டமன்ற உறுப்பினருங்க, லட்சக்கணக்கான மக்கள் வாக்களித்து ஒரு தொகுதியில வென்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினர், முதலமைச்சரை தேர்வு பண்ணக்கூடிய ஓட்டு போடக்கூடிய அதிகாரம் படைத்த ஒரு நபர்.
ஆமாம் ஆமாம், ஒரு சட்டமன்ற உறுப்பினர்.
ம்
அப்போ அவர் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார் அப்படின்னா, நீங்கள் நார்மலாக வந்து அவர் விசாரணைக்கு வாங்கன்னு கூப்பிட்டாலே வர போறாரு.
வர போறாரு.
ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகளை இறக்கி விட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு அச்சுறுத்தல் கொடுக்குறாங்க. ஜெகன்மூர்த்தி அவர்களை வந்து கைது, என்னடா சமூக வலைதளம் எப்படி பேசுவாங்க, இப்போ ஒரு காமன் மேன் எப்படி பேசுவாங்க, ஏ என்னப்பா சென்னையில் மிகப்பெரிய ஒரு ஆளாமலப்பா, அவர் பேர் வந்து ஜெகன்மூர்த்தி ஆமலப்பா, அவரை கைது பண்ணுறதுக்கு போலீஸ் ஐநூறு பேர் இறக்குனாங்களப்பா, அப்படி என்னப்பா இருந்தாலும் பண்ணாரு, ஓ கட்ட பஞ்சாயத்து பண்ணாரா, இந்த ஒரு கருத்து உருவாக்கம் உருவாக்குறாங்க.
ம் ம் ஆ
ஸோ வந்து அவர் ஒரு எம்எல்ஏவா இருக்கிறாரு. இதே இப்போ என்னன்னா, அவர் வந்து தப்பு செஞ்சாரு செயல்ன்றது என்பதையும் தாண்டி நீங்கள் ஒரு எம்எல்ஏ எப்படி ட்ரீட் பண்ணணுமோ அப்படிதான் ட்ரீட் பண்ணணும்.
ஆமா,
இப்போ திமுகவில் வந்து அமைச்சர் பெருமக்கள் இருக்கிறாங்க, திமுக இருக்கிற அமைச்சர் பெருமக்கள் மேல எந்த விதமான குற்றச்சாட்டுகள் இல்லையா?
ஏராளமா இருக்கு,
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் பெருமக்கள் மேல ஏதாச்சும் ஒரு புகார்கள் வந்துருச்சு அப்படின்னா இப்படிதான் நீங்க ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகளை இறக்கி விட்டு அவரை கைது பண்ணுவதற்காக முயற்சி பண்றீங்களா?
வாய்ப்பே இல்லை.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்எல்ஏக்கள் மேல குற்றச்சாட்டு இருக்குது, அதற்காக வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த எம்எல்ஏக்கள் கைது பண்ண போவதற்கு இந்த மாதம் ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகளை இறக்கி விடுறீங்களா? இல்ல இல்ல.
அவங்க செய்ய மாட்டாங்க. ஆனா அதே ஒரு திமுகவுடைய ஒரு தலித் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தா அதிமுக தலித் சட்டமன்ற உறுப்பினராக இறக்கி விட்டுருவாங்க.
ம் ம் ஆமா. அப்ப நீங்க அப்ப நீங்க எம்எல்ஏக்கள் எல்லாத்தையுமே ஒரே தராசுல வச்சு நீங்க பார்க்காம நீங்க ஜெகன்மூர்த்தி அவர்களுக்கு மட்டும் ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள் நீங்க இறக்கி விடுறீங்க அப்படின்னா உங்களுடைய நோக்கம் என்ன?
இது நடக்கும்.
ஜெகன்மூர்த்தி அவருடைய இஷ்யூ வச்சு அந்த சமுதாயத்தை சார்ந்த மக்கள் எல்லாருமே இந்த மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி வெகுஜன மக்கள்கிட்ட ஒரு பொது புத்தியை நிறுவுவதற்காக தான் நீங்க இந்த மாதிரி வேலை பார்க்குறீங்க. நீங்க எடுத்துங்களேன், அமைச்சர் சேகர் பாபு அவருடைய மக இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்க வந்து காதல் திருமணம் பண்ணிக்கிறாங்க.
ஆமா, ம்.
அப்போ அமைச்சர் சேகர் பாபு அவருடைய மகளை என்ன பண்ணாங்க, ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அந்த பேட்டியில் என்னுடைய தந்தையின் மூலமாக என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லி ஒரு விஷயத்தை அவங்க பதிவு பண்ணுறாங்க.
ம்.
ஸோ ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு, சமூக வலைத்தளங்கள் எல்லா இடங்களுமே செய்தி பரப்புச்சு.
ம்.
அப்போ அமைச்சர் சேகர் பாபு அவர்களை இவங்க இதே மாதிரி ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகளை இறக்கி விட்டு அச்சுறுத்தல் பண்ணாங்களா? இல்லை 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 அதே ஒரு கல் இறக்குவது என்பது ஒரு சட்டப்படி குற்றம் அப்படின்ற மாதிரி சட்டம் இருக்குது.
எதுவுமே கிடையாது. அதிகாரம். ம்.
ஆனால் இரண்டு நாட்களுக்கு முன்பாக நம்ம சீமான் என்ன பண்றாரு, பனைமரத்தில் ஏறி சட்டத்தையும் மீறி கல் இறக்குவேன்னு சொல்லி கல் இறக்குறாப்புல.
சட்டம் இருக்கு. சீமான். ஆமா,
அப்ப சட்டத்தை மீறிய சீமான் மீது நீங்க என்ன நடவடிக்கை நீங்க எடுத்தீங்க? முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை இது நாள் வரைக்கும் ரொம்ப இழிவாகவும் கொச்சையாகவும் பேசி கொண்டிருக்கின்ற ஒரு நபர் யாருன்னு பார்த்தோம்னா சீமான் அவர்கள்.
சீமான்.
தந்தை பெரியார்களை எந்த அளவுக்கு கொச்சையாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு கொச்சையாக பேசுகின்ற ஒரு நபர் யாருன்னு பார்த்தோம்னா சீமான் அவர்கள். அப்போ உங்களுடைய கொள்கை ஆசான் தானே தந்தை பெரியார்கள்.
ம்.
அப்போ சீமான் அவர்களுக்கு எதிராக நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இதே மாதிரி நீங்கள் ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகளை இறக்கி விட்டு சீமானுக்கு நீங்கள் அச்சுறுத்தலாச்சும் நீங்கள் கொடுத்தீங்களா?
தலைவா
கொடுக்கல. அப்ப இந்த இடத்துல ஜெகன்மூர்த்தி என்று வருகின்ற பொழுது அவருக்கு ஒரு நீதி, சேகர் பாபு என்று வருகின்ற பொழுது அவருக்கு ஒரு நீதி, அதே மாதிரி நம்ம சீமான் என்று வருகின்ற பொழுது அவருக்கு ஒரு நீதி. அப்படின்னா இது என்ன விதமான நீதி? இந்த மாதிரி ஆட்களுக்கு ஒரு மாதிரியும் இந்த மாதிரி ஆட்களுக்கு ஒரு மாதிரியும் வந்து அரசியல் சட்டத்தில் எதுவும் இடம் இருக்குதா? இவங்களுக்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறை இறக்கணுன்ற மாதிரி இந்த சட்டம் இருக்குதா? இது இது எப்படி இவங்க எடுத்துக்கிறது?
தோழர், வர்ணாசிரமத்தை நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணல அப்படின்ட்டு வந்து திராவிட அரசு பேசினாலும் திமுக சமூக நீதி அரசு பேசினாலும் அந்த வர்ணாசிரம கோட்பாட்டை இன்ற வரைக்கும் ஃபாலோ பண்றதுடைய அஜெண்டாவாக தான் அது இருக்கு.
ம்
இப்போ வந்து தலித்து அப்படின்னா ஒரு ஒரு பார்வையில பார்க்கறது, எம்பிசின்னா ஒரு பார்வை பார்க்கறது, பிசின்னா ஒரு பார்வை பார்க்கறது.
ஆமாம் ஆமாம் ம் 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 ம்
அந்த பார்வையில தானே சீமான் மேல நடவடிக்கை எடுக்கல, அந்த பார்வை தானே சேகர்பாபு மேல நடவடிக்கை எடுக்கல.
ஆமாம் ம் ம்
நான் வந்து அவங்களை கண்டுக்கிறவே இல்லை, போலீஸே போல.
ம் ம்
ஆனா இவர் வந்து பார்த்தோம்னா அந்த பாதிக்கப்பட்ட விக்டிம்ஸே என்ன சொல்லியிருக்காங்க, இவருக்கும் இதுக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்றது ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் பேட்டி கொடுத்தா கூட விடுற மாதிரி இல்லை.
ம் ம் இல்லை கொடுத்துட்டாங்க, அதான் பேட்டியே கொடுத்துட்டாங்க.
கொடுத்தாலும்
ஜெகன்மூர்த்தி அவர்களுக்கும் இதுக்கு எந்த தொடர்புகளும் கிடையாதுன்னு சொல்லி அவங்க ஓப்பனாக சொல்லிட்டாங்க.
இல்ல அப்படின்றது ஓப்பனா சொல்றாங்க. ஆனா என்ன செய்யுது, ஆ நாங்க ஒண்ணு ஃப்ரேம் பண்ணிட்டோம், ஃப்ரேம் பண்ணிட்டோம், அவனை வந்து கட்ட பஞ்சாயத்துக்காரன்னு சொல்லி ஆகணும், இந்த கும்பல் ஒரு ரவுடி கும்பல் சொல்லி ஆகணும்.
ஆமாம் சொல்கிறான். ம் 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 ம்
நீ என்னதே வந்து நேரம் அப்படின்னு நீ பாதிக்கப்பட்டவர் இல்லைன்னு சொன்னாலும் நாங்க ஒண்ணு சொல்லிட்டோம்னா செய்வோம். அப்படித்தான் வேங்கவே இல்லை, வேங்கவே இல்லை.
நாங்கள் கருத்து ஆ ஆ ம் ம் ம்
அப்படித்தான் என்ன பண்ணாங்க, நாங்க ஒண்ணு முடிவு பண்ணிட்டோம், இவங்க தான் குற்றவாளின்னு முடிவு பண்ணிட்டோம், அதை மாற்ற முடியாது, எவன் சொன்னாலும் கேட்க முடியாது, அதனால அவன் குற்றவாளி தான் சொல்லுவான் அப்படின்றதுல தான் இன்னைக்கு இருக்கு இந்த அரசு.
ம் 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 ஆமாம் ஆமாம் அந்த பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் பேசுகிறப்ப வந்து பிஜேபி என்ன அரசியல் பண்ணுதோ அதையே தான் வந்து இவங்களும் பண்ணுறாங்கன்ற மாதிரி சொன்னீங்க இல்லையா? அது வந்து நூற்றுக்கு நூறு உண்மை.
ஆமா. ஆ ஆ
ஏன் தெரியுமா? இப்போ நீங்கள் எடுத்துங்க, தர்மபுர ஆதீனம்னு ஒரு ஆதீனம் வந்து இருந்தார்.
ஆமா.
தர்மபுர ஆதீனத்தை பல்லக்கில் தூக்கிட்டு வச்சு நாங்கள் போக போகிறோம், பட்டின பிரவேசம் பண்ண போகிறோம், இது வந்து ஒரு சம்பிரதாயம் நாங்கள் வழக்கமாக பண்ணுறது.
ஆ
அதனால் பட் பல்லக்கில் தர்மபுர ஆதீனத்தை தூக்கிட்டு பட்டின பிரவேசம் போவதற்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க, அந்த தர்மபுர ஆதீனத்தை சார்ந்தவர்கள் அவங்க கேட்குறாங்க தமிழக அரசாங்கத்திட்ட.
அனுமதி.
ஆனால் அனுமதி மறுக்கப்படுகின்றது.
ம்.
சமூக வலைத்தளங்கள் எங்கிட்டு பார்த்தாலும் தர்மபுர ஆதீனத்துக்கு வந்து எதிர்ப்பு, பெரியாரிஸ்டுகள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் எதிர்ப்புகள் கொடுக்குறாங்க.
சரி சரி, ஆ
ஆனால் என்ன செய்தி தெரியுமா? அதுக்கப்புறம் வந்து வாய்மொழி உத்தரவாக நம்ம நீங்கள் தூக்கிட்டு போங்கன்னு சொல்லிடுறாங்க.
நீங்க தூக்கிட்டு போலாம். ஆ
அப்ப நீங்க இந்த இடத்துல என்ன ஜனநாயகத்தை கடைபிடிக்கிறீங்க? மனுஷனை மனுஷன் தூக்குவது என்பது சட்டப்படி குற்றம்.
குற்றம், இதுதான் அம்பேத்கர் சட்டம்.
ஏற் ஆமா, இப்ப சமீபத்தில் நம்ம இது அதனாலதான் கை ரிக்ஷா சட்டத்தை வந்து ஒழிச்சாங்க.
ஆ
அவங்க கை ரிக்ஷா கொண்டு போறதை ஒழிச்சாங்க.
ஆமா ஆமா,
மனுஷனை மனுஷன் தூக்கவே கூடாது, இது மனித மாண்பை சிதைக்கும் விதமாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி அதை தடை பண்ணாங்க. அப்ப நீங்க என்ன அர்த்தத்துல இவங்களுக்கு வந்து தர்மபுர ஆதீனத்தை பல்லக்கில் தூக்கிட்டு போறதுக்கு நீங்க எப்படி அனுமதி கொடுத்தீங்க நீங்க?
இதே வர்ணாசிரம கோட்பாட்டை நீ ஆதரிக்கிறேன்றதானே பொருள்.
அப்ப ஆதிக்கு தான் அர்த்தம் இது.
கலைஞரை முழு குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. சமூக நீதி அரசு வந்து கலைஞருடைய அறிவு என்ன, அவருடைய கருத்தியல் என்ன, அவருடைய அறிவாற்றல் என்ன, சனாதனத்தை முதல்ல வந்து கடுமையா தன்னுடைய போர்க்குரலால் எதிர்த்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள்.
ம் கலைஞர் அவர்கள்
இன்னைக்கு சனாதனத்தை தூக்கி பிடிச்சிட்டு நின்றுட்டு மறைமுகமா.
கலைஞர் அவர்கள் இருந்த கலைஞர் அவர்கள் ஒரு ஸ்கூல் மார்வேஷ போட்டியில கூட மண்டையில கொண்டைய போட்டுக்கிட்டு திருவள்ளுவர் வேஷம் போட்டுக்கிட்டு ஒருத்தன் பூணூல் போட்டு வரான். சின்ன பையன் சின்ன பையன்ட்ட போய் கேட்கிறாரு, இங்க வாப்பா திருவள்ளுவருக்கு எதுக்குப்பா பூணூல்னு கேட்டாரு.
ஆமா,
திருவள்ளுவருக்கு எதுக்குப்பா பூணூல்னு கேட்டாரு. அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு சனாதன எதிர்ப்பாளர் அவரு.
அவர் எங்க, நீங்க எங்க? ஆமா,
ராமன் எந்த காலேஜ்லடா வந்து அவன் கல்லூரி படிச்சான் கேட்டாப்புல
சேது சமுத்திர சமுத்திர திட்டத்துக்கு ராமர் எந்த காலேஜில் படிச்சு கேட்ட ஒரு ஒரு சமத்துவ பெரியார் அவர்.
கேட்டாரு. ஆனா நீ ஆனா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் என்ன பண்ணிக்கிறாங்க? சனாதன கொள்கையை கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மைல்டு ஹிந்துத்துவா வந்து கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கொஞ்சம் கொஞ்சமா. ஆமா
அதனுடைய வெளிப்பாடுகள் தான் இது வரைக்கும் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு முருகனுக்கு முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தினாங்க. அதனால தான் இன்னைக்கு சங்கிகள் வந்து மாநாடு நடத்த போறாங்க.
ஆமா, இதுல என்ன ஒண்ணு, நீ எப்படா நடத்துற, நான் நடத்தக்கூடாதா?
அவன் நீதிமன்றத்தில் கேட்கிறானே, நீங்க கேட்கிறானே.
நீ தானே பாதையை உருவாக்கி இருக்க.
ஆமா, அதையும் தாண்டி என்ன பண்றாங்க, தமிழ்நாட்டில் முருகனுக்கு செலவு வைக்க போறாங்க. பயங்கரமான பிரம்மாண்டமான செலவு வைக்க போறாங்க.
அவன் ஆந்திரா தெலுங்கானால அம்பேத்கருக்கு சிலை வைக்கிறான்.
செலவு வச்சுக்கிறாங்க.
உலகத்திலே மிகச்சிறந்த அரசியல் அமைப்பு சட்டம் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் வந்து உலக நாடுகள் சொல்லுது, உலக வல்லுநர்கள் சொல்றான்.
ம்
ஆனா அம்பேத்கருக்கு சிலையை வைக்காம யாருக்கு சிலை வைக்கிறான் பாரு.
ம்
அது பாட்டுக்கு சாமியை கும்பிட்டு கும்பிட்டு போற.
அதுதான் இப்போ என்னன்னா இவங்க நோக்கம் என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரி பிஜேபி வந்து வட மாநிலங்கள் என்ன விதமான அஜெண்டாவை மேற்கொள்றாங்களோ அதே அஜெண்டாவை தமிழ்நாட்டில் நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் மேற்கொள்றாங்க.
ம்
அவங்க சனாதனத்தை வந்து தீவிரமாக கடைபிடிச்சாங்க அப்படின்னா இவங்க சனாதனத்தை வந்து மறைமுகமாக கடைபிடிக்கிறாங்க.
ஓப்பனா எதிர்க்கிறாங்க அவங்க. ஓப்பனா அவங்க வந்து என்ன டிரான்ஸ்பரன் டிரான்ஸ்பரன்சியா ஓப்பனா வந்து நாங்க இப்படி தாண்டான்னு சொல்றோம்.
ம் நீங்க மறைமுகமாக வந்து என்ன பண்றாங்கன்னா இவங்க ஆமா, ஸோ கான்ஃபிடென்ஷியலாக வச்சிருக்காங்க இல்லையா?
நீ கான்பிடன்சியலா வச்சிருக்கீங்க, அவ்வளவு வித்தியாசம். ஆ
இந்த கான்ஃபிடென்ஷியலாக வைக்க வைப்பதனுடைய நீட்சி என்னவாகுது அப்படின்னா, அங்கே வந்து எப்படி பிஜேபி வந்து ஹிந்து விசஸ் நான் நான் ஹிந்துன்ற மாதிரி ஒரு நிலையை உருவாக்குறாங்க இல்லையா, அதே நிலையத்தான் தமிழ்நாட்டில் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் தலித் விசஸ் நான் தலித், அவன் ஹிந்து விசஸ் முஸ்லீம் உருவாக்குறான் அப்படின்னா இங்கே இவங்க என்ன பண்றாங்கன்னா தலித் விசஸ் நான் தலித்னு நிலையை உருவாக்குறாங்க.
ஆமா. ம் ஆமா.
அதனுடைய நீட்சி தான் இந்த கருத்து உருவாக்கங்கள், இந்த கருத்து உருவாக்கங்கள்.
நான் இந்த இடத்த
அதனால தான் அவன் என்ன பண்றாங்கன்னா வந்து என்ன பண்றாங்க, இயல்பாவே இருக்கிற இயல்பாவே இருக்கிற ஒரு சாதி இந்துக்களுடைய மனநிலைகளை வந்து கூர்மப்படுத்துறான்.
ரைமிங்
பட்டியல் சமுதாய மக்களுக்கு எதிராக கூர்மப்படுத்துறான். இந்த மாதிரி பதிவுகள்லாம் போட்டு கட்ட பஞ்சாயத்துக்காரங்க அவங்க அப்படின்னு மாதிரி திட்டமிட்டு கருத்து உருவாக்கங்கள் உருவாக்குறான்.
குரு தான்.
புரியுதுங்களா?
இதைத்தான் வந்து அவன் தீவிரமா செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். அதுக்கு நம்ம என்னதான் பண்ண முடியும்?
ம் இப்போ தோழர் இன்னொரு செய்தி கூட இதில் இருக்கு தோழர்.
ம்.
பாரஞ்சித் அவர்கள் இருக்கார் இல்லையா?
ஆமா.
பாரஞ்சித் அவர்கள் தங்கலான் திரைப்படத்தில் பார்ப்பனிய எதிர்ப்பை வந்து அந்த அளவு காட்டியிருப்பார்.
ஐயா, அதை பத்தி திமுக வந்து ஒரு இடத்துல கூட பாராட்டி பேசலையே.
பாராட்டி பேசல, பாராட்டி பேச ஒன்று, அதுக்கு முன்னாடி ஒரு அரசியல் பண்ணாங்க.
ஆ. ஆ.
ஒரு தீவிரமான ஒரு பார்ப்பனிய எதிர்ப்பு அந்த திரைப்படத்தை காட்டியிருப்பாங்க.
ஆ.
எனக்கு நிலம் வேணும் அப்படின்னு சொல்லி விக்ரம் கேட்டோடனே, உனக்கு நிலமா மதிக்கட்டான் கேட்கிற கேள்வியை பாரு அப்படின்னு சொல்லி பார்ப்பன சொல்லுவான்.
ஆ. ஆ.
அப்ப இடத்த நிலத்தை ஃபுல்லாமே ஒரு காலகட்டத்தில் பார்ப்பனியர்கள் அபகரிச்சாங்க. இது நிதர்சனமா உண்மை.
ஆ. ஆமா.
அப்ப தீவிர பார்ப்பனியம் எதிர்ப்பு பேசுகின்ற அந்த தங்கலான் திரைப்படத்தை ப்ரொமோட் செய்ய வேண்டியது யாருடைய கடமை?
திராவிட முன்னேற்ற கழகத்தோட கடமை.
ஏன்னா நீ பார்ப்பனிய எதிர்ப்பு பேசுற.
ஆமா.
ஆனா இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, தங்கலான் திரைப்படத்தை வணிகத்துக்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு முக்கிய அமைச்சருடைய ஒரு சினிமா நிறுவனம் அவங்க வந்து கேட்குறாங்க, தங்கலான் திரைப்படம் வழங்கப்படவில்லை, தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆ, ஆ, ஆ. சரி. ம்.
சொன்ன உடனே அன்னைக்கே ட்விட்டர் வலைத்தளத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஐடி, ஒரு பிரபலமான ஐடி, அந்த பிரபலமான ஐடியின் மூலமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பாரஞ்சித்துக்கு எதிராக ஒரு அவதூறை வந்து பரப்புறாங்க.
ஆ. ஆ. சாதி ரீதியான ஒரு நபர்,
ஆமாம், சாதி ரீதியான அவதூறு பரப்புனாங்க. நோட் the point,
சாதி ரீதியான அவதூறு, அதை ஏத்துக்கவே முடியாது.
பரப்புனாங்க. ஆமாம், அது என்ன செய்தி அப்படின்னா, தங்கலான் திரைப்படம் ரிலீஸ் ஆவதற்கு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி மூணு வருஷத்துக்கு முன்னாடி பாரஞ்சித் ஒரு மேடையில் பேசியிருப்பாரு.
ஆ. ஆ.
அதாவது பேப்பர் கப்பில் டீ குடிச்சா கூட அது வந்து தீண்டாம தான், உனக்கு கண்ணாடி கிளாஸும் எனக்கு பேப்பர் கப்பும் கொடுத்தா கூட அது தீண்டாம தான் அப்படின்ற மாதிரி ஒன்று பேசியிருப்பாப்புல.
ஆ. அட்ராசிட்டின்றாரு.
நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ஆள்கிட்ட உட்காந்து பேசுகிறப்ப உதயநிதி ஸ்டாலின்கிட்ட வந்து ஒரு கண்ணாடி கிளாஸ் இருக்குது, எதிர்த்தாப்புல உட்காந்து பேசுகின்ற சாமானிய மனிதர்கள்ட்ட ஒரு பேப்பர் கப் இருக்குது. அது வந்து ஒரு ஃபோட்டோவாக வெளியே வந்துச்சு.
ம்.
அதுவும் கூட மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஃபோட்டோ. இந்த உதயநிதி அவர்களுடைய ஃபோட்டோவையும் அதே மாதிரி வந்து இந்த பேப்பர் கப்பில் குடிக்கிறோம் தீண்டாமன்னு சொல்லி ரஞ்சித் சொன்ன அந்த வீடியோ கிளிப்பிங்கும் ரெண்டாக ஒன்றாக்கி என்ன பண்ணாங்கன்னா, தங்கலான் திரைப்படம் ரிலீஸ் ஆவதற்கு முந்தின நாள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த செய்தி அந்த சினிமா நிறுவனத்துக்கு திரைப்படம் தரலன்னொடனே அதை அப்படியே பரப்பி விட்டாங்க. ஒரு அஃபிஷியலான ஒரு ஐடி, ஒரு ஒரு அதிக ஃபாலோவர்ஸ் கொண்ட ஒரு ஐடி என்ன பண்ணுறாங்கன்னா பரப்பி விடுறாங்க.
இது
இந்த மாதிரி பரப்பி விட்ட உடனே சாதி இந்துக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, பாரஞ்சித்துக்கு எதிராக இந்த செய்தியை வந்து ஆயுதமா கையில் எடுத்துக்கிட்டாங்க.
ஆயுதமா எடுத்துட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த படத்தை இப்ப எவ்வளவு தூரம் வந்து பொருளாதார ரீதியா வீழ்ச்சி அடை செய்ய முடியுமோ அதை செஞ்சேன்.
ஆனா அதையும் மீறி அந்த திரைப்படம் சக்சஸ் ஆச்சு, அது வேற.
சக்சஸ் ஆச்சு. இன்னொரு விடயம் என்ன தெரியுமா, இந்த மாதிரி இயக்குனர் வந்து வளர்ந்து விடக்கூடாது. இதுல வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி ஆட்கள் நிறைய இருக்கிறாங்க.
ம் அப்ப திமுக என்ன பண்றாங்கன்னா, திட்டமிட்டு என்ன பண்றாங்கன்னா, தலித் விசஸ் நான் தலித் அந்த நிலை நிலையை வந்து தக்க வைக்க பாக்குறாங்க.
இது இன்னொரு விடயத்தையும் சொல்லலாம். நீங்க இந்த ஒரு கோணத்துல சொல்றீங்க இல்லையா, இன்னொரு கோணத்துல என்ன நடந்துச்சுன்னா, அப்பதான் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை நடக்குது.
ம் ம்
இவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு ஒரு பெரிய கூட்டத்தை நடத்தி நாங்க திமுகவுக்கு வாக்களிச்சோம், திமுக எங்களை ஏமாத்துது ஓப்பன் ஸ்டேட்மெண்டா சொன்ன உடனே அதே ரீதியாகவும் என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, இதை தாக்குறது இந்த படத்தை வந்து இவரை வந்து என்ன ஒரு டைவர்ஷன் பண்ணி இவர் வந்து ஒரு சாதி ரீதியான ஒரு நபர் அப்படின்றது வந்து திட்டமிட்டு பரப்புனாங்க.
ம் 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 திட்டம் அதே தான். இப்போ என்னன்னா இவங்க நோக்கம் என்னன்னா தோழர், அதாவது என்னன்னா தலித்துகள் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அவங்கனாலே அவங்க இப்படிதான் இருப்பாங்க.
ம் அவங்க ஒரு பெரிய ஆளுமையா வந்துடக்கூடாது, இவங்க இந்த மண்ணை ஆளக்கூடாது, இவங்க ஒரு முதலமைச்சராக வந்துடக்கூடாது.
ம்
அப்போ வந்து யாரெல்லாம் வந்து ஒரு வழி நடத்தக்கூடிய தலைமையா இருக்கிறாங்களோ அவங்கள வந்து டிமெரிட் பண்றதும் அவங்கள டைவர்ஷன் பண்றதும் இது ஒரு மோசமான புத்தியா வச்சிருக்காங்க.
அந்த மாதிரி பண்ண அந்த மாதிரி பண்ணா தான் நம்மளுடைய அரசியல் இருப்பை தக்க வைக்க முடியும் அப்படின்ற விஷயத்த என்ன பண்றாங்கன்னா திட்டமிட்டே உருவாக்குறாங்க, சரிங்களா? ஸோ இதுதான் இவங்க பண்ற ஒரு முக்கியமான பாலிடிக்ஸ். இதில் நீங்க பார்த்தீங்கன்னா அண்ணன் திருமாவர்கள் வந்து எந்த அளவுக்கு புகழ முடியுமோ அந்த அளவுக்கு புகழ்றதுக்கு ஒரு டீம் வந்துருக்கிறாங்க.
இருக்காங்க.
எந்த அளவுக்கு கீழே இறக்கி விட முடியுமோ அந்த அளவுக்கு இறக்கி விடுவதற்கென்று ஒரு டீம் வந்துருக்கிறாங்க, சரிங்களா?
ஆமா.
இந்த புகழ்றாங்க தெரியுமா, அந்த டீம்ல இருக்கிறவங்க என்ன பண்ணுவான் அப்படின்னா Thirumavalavan புகழ்வான்.
ஆ
அதே வேளையில பட்டியல் சமுதாய மக்கள் இருக்கிற ஏதாச்சும் ஒரு சில தலைவர்கள் இல்ல ஐடென்டிட்டியான ஒரு நபர்கள் இருப்பாங்க தெரியுமா, அவங்கள அண்ணன் திருமாவர்களுக்கு எதிராக கோர்த்து விடுற வேலையும் பார்ப்பாங்க.
ஆ யாரும் இணக்கமாயிடக்கூடாது.
இப் ஆமா,
ஜெகன்மூர்த்தி விசஸ் திருமா வந்து சண்டை போடணும், ஜெகன்மூர்த்தி விசஸ் ரஞ்சித் சண்டை போடணும், ஜெகன்மூர்த்தி விஸ் சண்டை போடணும்.
பாரஞ்சித் சண்டை போடணும், ஜெகன்மூர்த்தி விசஸ் கோபி நயினார் சண்டை போடணும். ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா கோபி நயினாரோட திருமானோட பாரஞ்சித் வந்து பெரிய ஆளா அப்படின்னு ஒரு டிபேட்ஸ் உருவாக்குவானுங்க.
ஆ இவங்களே உருவாக்குவாங்க.
ஆமா, திருமானோட கோபி நயினார் என்ன பெரிய ஆளா அப்படின்னு ஒரு டிபேட்ஸ் உருவாக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி திட்டமிட்டு ஒரு பிளவுவாத அரசியலை கூர்மைப்படுத்துகின்ற அரசியலை இவங்க வந்து பாக்குறாங்க.
அந்த ஐடி தான் சரி, அது எந்த கட்சி ஐடிவின்னு எங்களுக்கு தெரியும்.
ம்
நீங்க எந்த ஐடிவின்னு நீங்க தான் நினைச்சுக்கிறன. ஒரு ஏறக்குறைய இரநூறு சேனல் இருக்குது இந்த மாதிரி பேசுறதுக்கு.
ஸோ
இது எக்ஸ்தலத்துல இருக்கு தலைவா.
ஆமா ஸோ வந்து ஆமா ஆமா ஸோ அதனால ஜெகன்மூர்த்தி அவர்கள் தவறு செஞ்சாரு, தவறு செய்யலை, அதெல்லாம் வந்து என்னன்னா நீதிமன்ற விசாரணையின் மூலமாக, காவல்துறை விசாரணை மூலமாக மூலமாக அது உறுதிப்படுத்தப்படும்.
ஆமா, அதை நோட் பண்ணிக்கங்க நீங்க எல்லாம்.
அது வந்து அவங்களுடைய இது.
ம்
ஆனால் ஜெகன்மூர்த்திக்கு அவர்கள் ஜெகன்மூர்த்தி அவர்களை நீங்கள் என்ன தளத்தில் வச்சு நீங்கள் அணுகுறீங்களோ அதே தளத்தை வச்சு நீங்கள் மற்ற எம்எல்ஏக்களும் அணுகுறீங்களா? திமுகவுடைய அமைச்சர் பெருமக்களை அணுகுறீங்களா? அதிமுகவுடைய எம்எல்ஏக்கு அணுகுறீங்களா? இதுதான் நம்முடைய கேள்வி. இதுல ஏன் நீங்க பாரபட்சம் காட்டுறீங்கன்றதான் ஒரு கேள்வி. அப்ப இதனுடைய நீட்சி என்ன அப்படின்னா ஜெகன்மூர்த்தி அவர்களை வந்து இந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுவதன் மூலமாக பொதுமக்கள் மத்தியில ஒரு ஆமா ஒரு ஒரு கருத்து உருவாக்கங்களை உருவாக்குவதுதான் உங்களுடைய நோக்கமாக இருக்கின்றது அப்படின்றது தெள்ள தெளிவா புலப்படுகின்றது.
இந்த சமூகம் இப்படித்தான். இது இன்னைக்கு மட்டும் நடக்கல. அண்ணன் திருமாவளவன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, அந்த தொண்ணூத்தி ரெண்டு, தொண்ணூத்தி ஐந்து, இந்த தொண்ணூத்தி ஏழு, தொண்ணூத்தி ஒன்பதுல வந்து இந்த அலங்காநல்லூர் மேடையில் அண்ணன் திருமா பேசுகிற போது ஒரு விஷயத்தை பதிவு பண்ணார். அது இந்த இடத்துல எனக்கு நினைவு வருகிறது. அப்ப நான் சின்ன பையனா இருக்கும்போது கேட்கும்போது அண்ணன் சொன்னாரு, ஒரு தலித்துகள் வந்து தவறே செஞ்சிருக்க மாட்டான், ஆனா அவனை குற்றவாளியை ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம்னா நைட்டு ரெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு வீடு விழுந்து போய் வீட்டுக்குள்ள போய் சட்டையை பிடிச்சி தர தரண்டு இழுத்துட்டு வந்து கைது செய்கின்ற வழக்கம் அன்றைக்கு இருந்துச்சு.
ம்
அந்த பாலிடிக்ஸ், அந்த ஒரு போக்கு இன்ன வரைக்கும் இருக்கு. சட்டமன்ற உறுப்பினருக்கே அந்த நிலை இருக்கு இன்னைக்கு.
ம் ம்.
அன்னைக்கு அவர் சொன்ன விட இன்னைக்கு ஒப்பிட்டு பார்க்கும்போது தெரியுது.
அதனால தான் அண்ணன் திருமாவர்கள் தன்னுடைய பேட்டியின் போது ஒரு மக்கள் பிரதிநிதியை கூப்பிட்டா வரப்போறாரு, அதை விடுத்து நீங்கள் ஐநூறுக்கு மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகளை இறக்கி விடுவது என்பது ஏற்புடையதில்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணார். ஸோ இது ஜெகன்மூர்த்தி அவருடைய ஒரு செய்தி என்று பார்க்காம இது அவருக்கு பின்னாடி அவர் சார்ந்த சமுதாயத்தை சார்ந்த ஒட்டுமொத்த சமூகத்தையுமே ஃப்ரேமிங் பண்ணுகின்ற பாலிடிக்ஸ் அப்படின்ற மாதிரி தான் நம்மளால் பார்க்க முடிகின்றது என்பதனை கூறிக்கொண்டு உங்களுடைய ஃப்ரேமிங் பாலிடிக்ஸ் எல்லாத்தையுமே தொடர்ச்சியாக உடைக்க வேண்டிய கடமை அனைத்து மக்களுக்குமே இருக்கின்றது என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சம்ப வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.